بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கணியத்துக்குரிய சகோதரர்களே, மலம் ஜலம் கழிக்கும் நிலையில் கிப்லாவை முன்னோக்குதல் அல்லது பின்னோக்குதல் சம்பந்தமாக மார்க்க தீர்வு என்ன என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மசலாவிலே உலமாக்களுக்கு மத்தியிலே பலதரப்பட்ட கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கிறது. சில உலமாக்கள் யஹ்ரும் இஸ்திக்பால் கிப்லத்தி வஸ்திதுபாருஹா ஃபி கைரில் புன்யான், கழிப்பிடம் தயார் செய்யப்படாத திறந்த பாலைவன பகுதிகளிலே கிப்லாவை முன்னோக்கி பின்னோக்கி மலஞ்சலங்களிப்பது ஹராம் என்ற கருத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் முன்வைக்கின்ற ஆதாரம் ஹதீஸ் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்ற சஹீஹான ஹதீஸாக இருக்கும். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், லா தஸ்தக்பில் கிப்லத பிகாயித்தின் வலா பவுலின், மலம் ஜலம் ஆகிய இரண்டை கொண்டும் கிப்லாவை நீங்கள் முன்னோக்கவும் வேண்டாம், வலா தஸ்தத்பிரூஹா அதை பின்னோக்கவும் வேண்டாம். இருந்தும் நீங்கள் கிழக்கையோ மேற்கையோ முன்னோக்கி மலசலம் கழிக்கலாம் என்று நபிகளார் கூறியது மதினா மதினாவாசிகளுக்கு கிபிலா வடக்கு தெற்காக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் கிழக்கையும் மேற்கையும் மலஜலம் கழிப்பதற்கு, அதை முன்னோக்கி கழிப்பதற்கு அனுமதியை வழங்கினார்கள். அந்த வடிவிலே மதினாவாசிகளுக்கு கிபிலாவுடைய திசை எந்த வடிவில் இருக்கிறதோ அந்த வடிவில் உள்ளவர்கள் கிழக்கே மேற்கே முன்னோக்கி மலசலம் கழிப்பதில் தவறு கிடையாது. ஆனால் எமது நாட்டை பொறுத்தவரையில், ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்காக மலசலங்களை கழிக்கலாம். ஆனால் வடக்கு கிழக்கு மேற்காக, அதாவது வடக்கு தெற்காக மலசலம் கழிக்கலாம், கிழக்கு மேற்காக மலசலம் கழிப்பதை கழிப்பது ல ஜூஸ் ஜாயிஸ் ஆகாது. மேலும் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா கூறுகின்றார்கள், நாங்கள் ஷாம் நாட்டுக்கு சீரியா போன்ற அந்த பகுதிக்கு சென்றபோது அங்குள்ள கழிப்பிடங்களை நாங்கள் கண்டோம். கத் புனியத் கிபிலல் காபா, காபாவுடைய திசையிலே கட்டப்பட்டிருந்தது. அவ்வேளையிலே நாங்கள் சற்று காபாவை விட்டும் சற்று திரும்பி களி மலஜலம் கழிப்போம், வா மேலும் மேலும் அல்லாஹ்விடத்திலே பிழைபொறுக்க தேடுவோம் என்ற செய்தி புகாரியிலே மூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி நாலாவது ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவர்கள் இந்த அல கைரில் புன்யான் இந்த செய்தியை அவர்கள் கட்டிடமல்லாத பகுதிகளில் கிப்லாவை முன்னோக்குவது கூடாது என்ற கருத்தை கூறுகின்றார்கள். கட்டிடத்தை பொறுத்தவரையில் ஜூசுல் இஸ்திக்பால் வல் இஸ்தித்பார், முன்னோக்குவதும் பின்னோக்குவதும் ஜாயிஸாகும் என்பதற்கு இப்னு உமர் கண்ட ஒரு காட்சி, இப்னு உமர் அறிவிக்கின்ற ஒரு செய்தி அவர் கூறுகிறார். ரகீத் யோமுல் அபைத் ஹப்சா, ஹப்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவருடைய சகோதரி, அவருடைய வீட்டு கூரையின் மீது ஒரு நாள் நான் ஏறிய போது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஷாம் தே ஷாம் தேசத்தை முன்னோக்கியவர்களாக காபாவை பின்னோக்கியவர்களாக மலஞ்சலம் கழித்து கொண்டிருந்ததை பார்த்தேன் என்று இந்த ஹதீஸை அவர்கள் ஆதாரமாக முன்வைக்கின்றார்கள். இன்னுமொரு சாரார் லஜூஸ் இஸ்திக்பால் கிப்லத்தி வலஸ்தித்பாருஹா பிகுல்லி ஹாலின், எந்நிலையிலும் எச்சந்தர்ப்பத்திலும் கட்டிடத்திலேயோ அல்லது திறந்த வெளியிலேயோ கிப்லாவை முன்னோக்குவது பின்னோக்குவது ஜாய் ஜாயிஸாகாது. அவர்கள் வைக்கின்ற ஆதாரம் ஹதீஸ் அபையூபுல் அன்சாரி அறிவித்த லா தஸ்தக்பில் கிப்லத்தை பிகாயித்தின் வலா பவுலின் வலா தஸ்தத்பிருஹா, கிப்லாவை மலசலம் கழிப்பது கொண்டு முன்னோக்கவும் வேண்டாம் பின்னோக்கவும் வேண்டாம் என்ற ஹதீஸை அவர்கள் ஆதாரம் வைத்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் அவர்கள் இப்னு உமர் பார்த்த அந்த செய்தியை பற்றி என்ன கூறு கூறுகிறார்கள் என்று சொன்னால், அது யுஹ்மலு அலாமா கபல் நஹி, தடை செய்வது தடை செய்யப்படுவதற்கு முன்னால் நடந்த சம்பவம், தடை செய்யப்பட்டதற்கு பின்னால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவ்வாறு இருக்கவில்லை என்ற செய்தியையும், இரண்டாவது ஹதீஸ் அபு அபு அய்யூப் ஹதீஸ் அபு அய்யூப் அது வார்த்தை நபிகளாருடைய வார்த்தை, அபு அய்யூபுடைய வார்த்தை, இப்னு உமர் அறிவிக்கின்ற செய்தி செயல், சொல்லும் செயலும் முரண்படுகின்ற பொழுது சொல்லைத்தான் எடுக்க வேண்டும் என்பது ஒரு பொதுவான சட்ட விதி ஒன்று இருக்கிறது. மேலும் செயல் சொல்லுக்கு முரண்படுவது சாத்தியமாகாது. ஏனென்றால் செயலை பொறுத்தவரையில் அது பிரத்யேகமான ஒரு விடயமாக சுமத்தாட்டலாம், அல்லது மறந்து செய்திருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது காரணங்களுக்கு செய்திருக்கலாம் என்று அதுக்கு பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒட்டுமொத்தத்திலே நாம் சுருக்கமாக இதற்கு பதில் சொல்வதாக இருந்தால், பாலைவனத்திலே கிப்லாவை முன்னோக்குவது பின்னோக்குவது, அதாவது மலசலம் பலஞ்சலம் கழிப்பதற்காக பாலைவன பிரதேசத்திலே திறந்த வழியிலே முன்னோக்குவது பின்னோக்குவது ஹராம். கட்டிடத்தை பொறுத்தவரையில் பின்னோக்குவது ஜாயிஸாகும், தூன் இஸ்திக்பால் முன்னோக்குவது அன்றி. ஆகவே இதை இதைத்தான் நாம் சரியாக காணுகின்றோம். வல்லாஹு ஆலம் பிஸ்ஸவாப்.